ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நுவரெலியாவில் இருக்கிற பிரசித்தி பெற்ற கோயில்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக வந்திருக்கிறது வந்து ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலுக்கு. நுவரெலியா மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பழமையான கோவிலில் இந்த கோவிலும் ஒன்று. இந்த கோவிலுக்கு ரெண்டு பக்கங்களும் பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபம் தான் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கல்யாண மண்டபம் தான். முத்துமாரியம்மன் கோவிலில் கல்யாண மண்டபம் இருக்கிறதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, தம்பதிகளுக்கு கருவுறுதலை வழங்குவதாக நம்பப்படும் முத்துமாரியம்மன் ஆலயத்தில் திருமணம் நடந்தால் அவங்களுடைய பிள்ளை பாக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது என்றது இங்கு வாழும் இந்த இந்துக்களுடைய நம்பிக்கைகள் ஒன்றாக இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்க்குறதா வந்து வெட்டிங் ஹால். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிங் ஸ்டேஜ் கூட இருக்குது.
பார்வதி காளி Shiva நைனா தாஷ்யாயணி வைரவி சாவித்ரி நவயுவனாம் சுபகரே சாம்ராஜகானவதயானம் குருஜாய நமகாஜே நவதயானம் தேகம் நவதயானம் ஜன்னவதயானம் சூரியன் நவதயானம் ஈசானாய நமः. சகானம் ஜகத்தாய சக குடும்பகாய நமः. ஸ்ரீமாபிவிருத்தியாய நமः. ஸ்ரீம வீரிய வீரிய விஜய ஆயுராரோக்கியாய நமः. இஷ்டாகாமியோதோ சித்தேரத்தகாய நமः. மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரே நாராயணே நமஸ்துதே. அகிலாண்ட நாயகி பிரியகாய.
ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ எந்த கோயிலுக்கு போய் கொண்டிருக்கோம்டா, ஸ்ரீ Gayathri Amman கோயிலுக்கு போய் கொண்டிருக்கோம். இப்போ நுவரெலியாவில் சரியான மழை பெய்து கொண்டிருக்கு.
கோவிலை திருத்துறாங்க அங்க அங்க.
இங்கால கோயில திருத்த வெளியில நடந்து கொண்டிருக்கு. இதுதான் பழைய கோயில்னு நினைக்கும். உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
இது என்ன சிவன் கோயிலா இல்ல?
இது Gayathri Amman கோவில்.
அப்ப நம்ம ஏற்கனவே போனது.
ஏற்கனவே போனது முத்துமாரி அம்மன் கோயில். முத்துமாரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு இப்போ ரெண்டாவதா Gayathri Amman கோயிலுக்கு வந்திருக்கோம். No parking. இந்த கோயில் அமைந்திருக்கிற இந்த இடம் வந்து வரலாற்றுல ஒரு முக்கியமான இடம்னு சொல்லி தான் சொல்லணும். ராமாயண காலத்துல வந்து இலங்கை மன்னன் ராவணனோட மகன், அதாவது மேகநாதன் என்று அழைக்கப்பட்ட இந்திரஜித் வந்து இந்த இடத்துல தான் சிவ தபஸ் அதுக்கப்புறம் நிகும்பலா என்ற யாகத்தை வந்து நடத்தினாருன்னு சொல்லி நம்பப்படுது. இந்திரஜித்தினோட இந்த நிகும்பலா யாகத்தின் மூலம் வந்து திரிமூர்த்திகள், அதாவது Shiva, பிரம்மா, விஷ்ணு வந்து இந்த இடத்துல தோன்றியதாகவும் சொல்லி நம்பப்படுது. இந்த ஆலயம் வந்து ஸ்ரீ லங்காதீஸ்வரர் ஆலயம் என்று சொல்லி அழைக்கப்படுது. இப்ப நீங்க பாக்குற இந்த பேனர்ல இன்னும் இதை பத்தின நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இருக்கு. ஸ்ரீ லங்காதீஸ்வரர் ஆலயம் வந்து காயத்ரி அம்மனுக்காக பிரத்தியோகமாக அர்ப்பணிக்கப்பட்ட முதல் புனித ஸ்தலமாக கருதப்படுது. காயத்ரி சித்தரான ஸ்ரீ முருகேசு மகரிஷி வந்து ஆழ்ந்த ஆன்மீக உணர்வோடு இந்த ஸ்தலத்தை வந்து தேர்ந்தெடுத்ததாக கூறப்படுகிறது. இன்னொரு அதிசயம் இங்க என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இங்க அமைந்திருக்கிற இந்த சிவலிங்கம் வந்து ரொம்ப அதிசயமானது. ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அது வந்து நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போவதாக வந்து நம்பப்படுது. ஸ்ரீ முருகேசு சுவாமிகள் வந்து ஏழு தசாப்தங்களுக்கு மேலாக இங்கு வாழ்ந்து தன்னுடைய பக்தர்களுக்கு வந்து தன்னலமற்ற சேவை வந்து வழங்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம பல ஆன்மீக நூல்களும் கட்டுரைகளையும் கூட இவர் வந்து எழுதியிருக்கிறார். இந்த காயத்ரி சித்தரனுடைய ஜீவ சமாதி, அதாவது குருபீடம் வந்து இந்த ஆலயத்திற்கு பக்கத்திலேயே அமைந்துள்ளது. இப்ப நம்ம இந்த கோயிலுக்கு அருகில் அமைந்திருக்கிற ஸ்ரீ காயத்ரி சித்தர் மகா சமாதியை போய் பார்க்கலாம். ஓ, குருபீடம். இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா காயத்ரி சித்தருடைய ஜீவ சமாதி வந்து இருக்கு.
அவர் வழிபட்ட இடம் இதெல்லாம்.
ம்.
முருகேச சுவாமி வழிபட்ட இடம்.
நாங்கள் போன டைமில் வந்து அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இன்னொரு பெரிய கோயில் வந்து கட்டுப்பட்டு கொண்டு இருந்தது. இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே Gayathri Amman கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற காயத்ரி சைவ உணவகத்தில் தான் நாங்கள் சாப்பிட்டோம். இதுக்கப்புறமா நம்ம போக போகிறது வந்து Sita எலியாவில் இருக்கிற Seetha Amman கோவிலுக்கு தான். அடுத்த வீடியோவில் Sita Amman கோவில் பற்றி பார்க்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு thank you so much. Bye bye.